Siragadikka Aasai சீரியல்ல அடுத்த வர எபிசோடில் ரோகிணி எங்கே போயிருக்காளோ, முத்து நீ போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வா, கூட இவனையும் கூட்டிகிட்டு போ, நான் ஒன்றும் இவன் கூட போக மாட்டேன்ப்பா, இவனால தான் ரோகிணி இப்போ வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, நான் ஒன்றும் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லவே இல்லையே, யார் யாரோ சண்டை போட்டு பொய் சொல்லி பணத்தை ஏமாத்துறவங்களுக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணி நிற்க வேண்டியதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா ரோகிணியை தேடி போகிறாங்க. அது ரோகிணி எப்பவுமே அந்த வித்யா கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லும். ஒருவேளை அங்கே போயிருக்கவா, போய் வித்யா கிட்டே விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து போயிட்டுருக்காங்க. ஆப்போசிட்ல நம்ம வித்யா நடந்து வந்துட்டு இருக்காங்க. நில்லு வித்யா, உன்னை பக்கம் தான் வந்தேன், என்ன பக்கம் வந்தீங்களா, என்னாச்சு முத்து, ஏன் நீங்களா ஒரு மாதிரி இருக்கீங்க, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, ஏன் அந்த பார்லர் அம்மா எதுவும் உங்ககிட்ட சொல்லலையா, ரோகிணியா, ரோகிணி எதுவும் என்கிட்ட சொல்லவே இல்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கு அடுத்து தான் நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஆரம்பத்துல இருந்தே அந்த பார்லர் அம்மா கிட்ட ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் மலேசியா மலேசியான்னு சொல்லிடுது. மலேசியாவில் அவங்க அப்பா கிட்ட கேட்டு பேச சொன்னால் எங்கள் அப்பா ஜெயிலில் இருக்காங்க, மாமா அங்கே இருக்காரு இங்கே இருக்காரு, ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. இப்போ நீயாச்சும் உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அடுத்து தான் முத்து மிரட்டின மிரட்டல வித்யா இருந்துட்டு, நீங்கள் நினைக்கிற மாதிரி ரோகிணி ஒன்று மலேசியாலாம் கிடையாது, கிரிஷ் வேற யாரும் இல்லை, ரோகிணியோட பையன்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே முத்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.